Good morning grandma kitchen. Grandma கிச்சனில் பசங்கள்லாம் ஊருக்கு போனதுனால வெறும் கூழ் கஞ்சி இந்த மாதிரி போட்டுருக்கேன். இப்போ சமீபத்தில் அப்பம் போட்டேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ரெண்டாவது யார் வேறு ஏதாவது பண்ணினா சாப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது. பையன் காலையில் ஆஃபீஸ் போனான்னா நைட்டு தான் வர்றதுனால நான் வேறு எதுவும் இங்கே யாரும் சாப்பிட ஆளுங்க. அதனால் கம்பங்கூழ் போட்டிருக்கேன் பாருங்கள். கம்பங்கூழ் அவ்வளோ அருமையாக இருந்தது. நேற்று நான் குடிச்சிட்டு இன்னும் உடனே நேத்தியே வந்து கேழ்வரகு மாவு கரைச்சி வச்சேன். கேழ்வரகு வாங்கிக்கோங்க. கேழ்வரகு மாவு வேணால் கேழ்வரகு வாங்கி அதை மிஷினில் திரிச்சிட்டு நான் சொன்ன மெத்தடில் இப்போ போட்டிருக்கேன் இந்த வீடியோவில். அதே பிரகாரம் குடிங்க, அருமையாக இருக்குது. என்னென்னா நேற்று பண்ணிவிட்டு நைட்டு பண்ணிவிட்டு இன்றைக்கி கரைச்சி தயிர் போட்டு கரைச்சிட்டு சா யாருக்காவது கொடுத்துட்டு தான் சாப்பிட்ணும் கூழ் வந்துன்னு சொல்லிவிட்டு நான் வந்து காலிங் பெல் சத்தம் கேட்டது. வாசலில் வந்து சூப்பர்வைசர் ஏதோ குப்பை எடுக்கிற சூப்பர்வைசர் ரெண்டு பேர் ஒரு லேடி வந்தால் அவள் குடிக்க கொடுங்கம்மான்னு சொன்னா உடனே அடுத்த நிமிஷம் கூழ் எடுத்துன்னு போய் ரெண்டு பேரும் குடித்தா. ஒரு இன்னொரு அம்மா கிறிஸ்டின்னா, அம்மா நான் சாமி கும்பிட பண்ணலை, நான் வந்து சேனல் நடத்துகிறேன், அதனால் நாங்கள் வந்து யாருக்காவது கொடுக்கணுமே கொடுத்துட்டு குடிக்கணுமேன்னு நினச்சேன், நீ வந்துட்டேன். அதனால் உடனே வாங்கி குடிச்சிட்டு, அம்மா நீ இப்படி இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நான் வாங்கி குடிச்சிருப்பேன், அருமையாக பண்ணியிருக்கீங்க, சூப்பராக இருக்குன்ட்டு இன்னொரு டம்ளர் வாங்கி குடித்தா. இன்னொரு அம்மா வந்து இன்னொரு டம்ளர் வாங்கி குடித்தா. நான் வேறு எங்கேயுமே குடிக்க மாட்டேன் கூழ், நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு உடனே சேனல் பேரை கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டான். போயிட்டு சூப்பருன்னு சொல்லிவிட்டு கம்பங்கூழ் பார்த்துட்டு இனிமேல் தான் இந்த சேனல் போட போகிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, யாருமே கூழ் எப்படி பண்ணணும்னு தெரியாமல் நம்மளாம் எப்படி கூழ் குடிக்கிறது எப்படி பண்ணுறதுன்னு யோசிக்கவே யோசிப்பானா. என்னோடய சேனலை பார்த்துட்டு அப்படியே பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ கூழை குடிச்சிட்டு தான் தெம்பாக வேலை செஞ்சிட்ருக்கேன். எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து சாதம் சாதம் சாப்பிட்றோமோ அந்த கூழை பண்ணினா, ஏன்னா நம்ம அடுப்பில் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக உப்பு போட்டு பண்ண போகிறதில்ல. இந்த பாலை காய்ச்சி தயிரை காய்ச்சி வைக்கிற மாதிரி தான் இதுவும். கரைச்சிட்டு உப்பு போடாமல் நம்ம எப்படி பண்ணுறோனோ அதை பார்த்துட்டு வச்சுட்டு காலையில் நம்ம க உப்பு போட்டு கரைக்கிறதுனால தாராளமாக சாப்பிட்லாம். ஆச்சாரம் பார்க்க வேணாம். காலையில் ஒரு டம்ளரை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சு குளிச்சு மற்ற வேலையை பார்த்துக்கலாம். ரொம்ப நல்லது. எல்லோரும் பார்த்து இதே மாதிரி பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கூழ் எப்படி பண்ணுறோன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கா அந்த வீடியோவில். அந்த அந்த கிராமத்தில் இருக்கிற வா இவாளுக்கெல்லாம் தெரியும். சில பேருக்கு தெரியாது, ஆஃபீஸில் போகிறவங்களுக்கும் தெரியாது. நான் சொல்லி கொடுத்துருக்கேன், பார்த்து செய்யுங்க. இது கம்பு வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து இதுக்கு வந்து இப்போ இது ஒரு அரை மடங்கு இருக்கு இல்லையா, நான் இது மாதிரி மூணு மடங்கு தண்ணி வந்து நம்ம கரைக்கணும். தண்ணி கரைச்சிட்டு எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இது இருக்கட்டும். இது வந்து இன்றைக்கி இன்றைக்கி இப்போ சாப்பிட்றதுக்காக இது பண்ணுறேன். இது நாளைக்கு வேணும்னா இது களி பண்ணிவிட்டு நல்லா உருண்டை உருண்டையாக ஆற வச்சு உருண்டை பிடிச்சி நல்லா வெறிய வாத்தத்தில் தண்ணி வச்சு தண்ணியில் அந்த உருண்டையை போட்டு வச்சிட்டிங்கன்னா தண்ணியில் இருக்க மாதிரி இந்த கம்பு வந்து புளிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ரெண்டு நாளைக்கு வச்சுக்கணுன்னா அந்த தண்ணியை அப்பப்போ மாற்றிக்கணும். தண்ணியை மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாம். ஆனால் நம்ம ஏன் அது மாதிரி அப்பப்போ பண்ணிக்கலாமே. அதனால் இன்றைக்கி பண்ணிக்கிறதுக்காக கம்பை பொடி பண்ணி வச்சாச்சு. நாளைக்குக்காக கேழ்வரகு கூழ் வந்து புளிச்சு தான் குடிக்கணும், அதுதான் உடம்புக்கு நல்லது. சூடாக குடிச்சிங்கன்னா அது வந்து உடம்பு ஜுரக்காரங்களுக்கு கூட குடிக்கலாம். சூடாக பண்ணி களி சாப்பிடும் முறை உடம்புக்கு சூடு. இதுவே இன்றைக்கி இதை பாருங்கள், இன்றைக்கி கரைக்க போகிறேன். இப்போ மத்தியானம் வேலையில் கரைக்கிறேன். நைட்டு தான் நான் வந்து இன்னும் கேட்டால் அந்த காலத்துலலாம் மொதல் நாள் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு கூழ் கரைச்சி வச்சுட்டு சனிக்கிழமை க கஞ்சி காய்ச்சுவாங்க. எப்படி பண்ணுவாங்க, கூழ் கலருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை குடிக்கிறதுக்கு அப்படி புளிக்கணும். இப்போ அடிக்கிற வெயில் பயங்கரமாக இருக்கிறதுனால நான் இன்றைக்கி காலையில் இப்போ கரைக்கிறேன். நைட்டு வந்து இது கூழ் காய்ச்சுவேன். அது எப்படின்னு பார்க்கலாம். இதை வந்து நல்லா தண்ணி விட்டு கரைச்சி வைக்கிறோம். கேழ்வரகை புளிக்க வைக்கணும். நல்லா இதில் மூணு கரண்டி போட்டிருக்கேன். நல்லா தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருங்க. மாவு புளிச்சாதான் கூழ் குளுமை உடம்புக்கு நல்லது. உடனே பண்ணி உடனே காய்ச்சி உடனே குடிக்கிறதெல்லாம் சூடு. கேழ்வரகு புளிக்கணும். கம்பு வந்து உடனே நம்ம பண்ணி உடனே மோர் ஊற்றி சாப்பிடலாம். ஏன்னா கம்பு எப்படி சாப்பிட்டாலும் அது உடம்புக்கு குளுமை தான், ரொம்ப நல்லது. இந்த வெயிலுக்கு அவசியம் கம்பு சேர்த்துக்கணும். கேழ்வரகு சேர்த்துக்கிறது வந்து இன்றைக்கி கரைச்சி வச்சுட்டு ராத்திரி நம்ம வந்து கூழ் கலரி வச்சுட்டு நாளைக்கு காலையில் அதை எடுத்து போட்டு கரைச்சி எப்படி அவங்கவுங்க விருப்பமோ அந்த மாதிரி குடிக்கலாம். வெங்காயம் போடுறவங்களும் வெங்காயம் போட்டு குடிக்கலாம். இல்லை வெறும் மோர் விட்டு குடிக்கிறவங்க மோர் விட்டு குடிக்கலாம். கூழ் இது களி கிடையாது, கூழ். இப்படி இப்படி கரைச்சி நம்ம வச்சிடறோம். இது அப்படியே விட்டுருவோம். கரைச்சாச்சு, இது புளிக்கட்டும். இது நைட்டு வந்து கூழ் வந்து காய்ச்சும் முறை எப்படின்னு காட்டுறேன். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி இந்த கூழ் ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். கூழ் எப்படின்னா, நாங்கள்லாம் எப்படி கூழ் சாப்பிட மாட்டோம். அதாவது அந்த காலத்து பாரம்பரியத்தில் இந்த கூழெல்லாம் நம்மளாம் சாப்பிட மாதிரி அங்கே வந்து விவசாயிகள் அவங்க தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு என்னென்னா, நாங்கள் வந்து சென்னையில் இந்த கங்கம்மன் கோயில் தெருவில் இருந்தோம். கங்கம்மன் கோயில் தெருவில் எங்கள் வீட்டில் எல்லோரும் அஞ்சாறு பொண்ணுங்க. அந்த கூழ் ஊற்றுற கங்கம்மன் கோயிலுக்கு கூழ் ஊற்றுற நாளுக்கு அங்கே போயிட்டு கூழ் வாங்கி குடிச்சிட்டு வந்துடுவோம். அங்கே எல்லோரும் ஐயோ அங்கே மற்றதெல்லாம் போடுவாளே, மீன் கருவாடு இதெல்லாம் அந்த குழம்புல போடுவாளே, நீ அங்கே போய் சாப்பிட்டு வருவியேன்னு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். அப்புறம் எல்லோரும் சொன்னாங்க, பொன் குழந்தைங்களா வச்சுக்கிட்டு நீ சொன்னீங்கன்னா பரவாயில்ல, வந்து அம்பாள் வந்து எப்படி இருந்தாலும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கறது நல்லது, நீயே வந்து ஒரு அம்மனுக்கு பண்ணிவிடு, அம்மா போட்டது அப்போ வேண்டிக்கிட்டாங்க அம்மா. ஆமாம், எல்லோரும் வீட்டோடு அம்மா போட்ட மாதிரி கூழ் கஞ்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி திருவேற்காட்டில் போயிட்டு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி அர்ச்சனை பண்ணிட்டு வேண்டிட்டு வந்து கரைச்சி வச்சுட்டு சனிக்கிழமை மத்தியானமாக நல்லா பெரிய பாத்திரத்தில் கூழை காய்ச்சி ஞாயிற்றுக்கிழமை வீட்டிலேயே விளக்கு வச்சு கருமாரியம்மனுக்கு விளக்கேற்றி கூழை காய்ச்சி எல்லாருக்கும் கொடுப்பா. அதில் நாங்கள் எல்லோரும் குடிப்போம். பழக்கத்துக்கு கொண்டு வந்துச்சு, ஆசைக்காக பழக்கப்பட்டதாங்க. அதனால தான் நான்லாம் கற்றுக்கிட்டேன். இந்த கூழ் எப்படி நான் கற்றுக்கிட்டேன்னா, அதே மாதிரி நான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் முன்னாடியெல்லாம் நான் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை நான் ஆடி வெள்ளிக்கிழமை பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவேன். அதே மாதிரி செஞ்சு பழக்கம் பண்ணிட்டேன். இப்போ சமீபத்தில் பண்ணுறதில்ல.
கூழ் காய்ச்சி உங்களுக்கெல்லாம் பழக்கமாக பழக்கமானு இப்படியே கேட்டுருவாங்க. அதெல்லாம் எல்லாருக்குமே அம்மன் உகந்தது, எல்லாருக்கும் உடம்பு முக்கியம். நம்ம தான் குடிக்க போகிறோம். ஆடி மாதம் கடைசியில் சூரியன் வந்து கடைசியில் இருக்கிறது இல்லையா, அந்த வெயில் அதிகமாக இருக்கும். அந்த கூழ் காய்ச்சி விடும் போது மகமாய் அன்றைக்கி யார் யார் வீட்டில் கூழை காய்ச்சி ஊற்றுறாங்களோ கண்டிப்பாக மழை பெய்யும். அது ஒரு ஐதீகம். அன்னில இன்னி வரைக்கும் கூழ் காய்ச்சி முறை கண்டிப்பாக மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு. மழையும் பெய்யட்டுமே. இது கரைச்சி வச்சுட்டேன், ஒரு கதையும் சொல்லிட்டேன். ஏன்னா உண்மையான நடந்த எல்லாருக்கும் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற பார்த்தாலே தெரியும். கூழ் எங்களுக்கு க கூழ் காய்ச்சி ஊற்றுற பழக்கம் வந்து இப்படி தான் வந்தது. அதே மாதிரி அது தொட்டுக்கிறதுக்கும் நல்லா மொச்சக்கட்டை, கத்திரிக்காய், கீரைத்தண்டெல்லாம் போட்டு குழம்பு பண்ணி முருங்கைக்கீரை கறி பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பா. எல்லோரும் வந்து வாங்கி குடிப்பா. எங்களை விட சூப்பராக நீங்கள் பண்ணுறீங்கம்மா அப்படின்ட்டு. அதாவது பழக்கம் பண்ணுவோம். அந்த விவசாய குடும்பத்தில் தான் இதெல்லாம் நிறையா பண்ணுவாள். நமக்கெல்லாம் பழக்கம் இல்லை. பழக்கம் இல்லாததுனால பல வியாதிகள். இதெல்லாம் ரொம்ப நல்லது. நல்ல பழக்கத்தை நான் சொல்லித்தரேன் Grandma Master Kitchen. இது வந்து மூடி வச்சுருவோம். இது புளிக்கட்டும். நைட்டு ஒரு காய்ச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த கம்பு கம்பு வச்சுருக்கேன். இதை வந்து இதுக்கு எவ்வளோ வந்து மூணு மடங்கு தண்ணி. இது எந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கணுமோ அந்த மூணு மடங்கு தண்ணியில் கனமான பாத்திரத்தில் போட்டு கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு பண்ண போகிறோம். பண்ணலாம் வாங்க. Good evening Grandma Kitchen. Grandma கிச்சனில் காலையில் இந்த கேழ்வரகு மாவு வந்து ஊற வச்சேன். அதாவது கரைச்சிட்டு புளிக்க வச்சுருக்கோம். காலையில் ஒரு ஒரு பத்து மணிக்கிட்ட இருக்கும், ஒம்போதரை ஒம்போதே முக்கால் பத்து மணிக்குள்ளே நான் புளிக்க வச்சேன். நல்ல வெயில்னால புளிச்சு போச்சு. இப்போது நைட்டு ஒம்போதரை மணி ஆச்சு. இப்போது நாளைக்கு வந்து காலையிலுக்காக கூழ் கலருறேன். கரைச்ச மாவு பாருங்கள், நல்லா புளிச்சதுனால இப்படி வந்திருக்கும். புளிக்க வச்ச கூழ் தான் உடம்புக்கு நல்லது. அடுத்தது இதில் வந்து ஒரு பிடிச்சி பிடி குருணையோ இல்லை பச்சரிசி எது இருந்தாலும் பரவாயில்ல. எந்த நொய் வந்து பச்சரிசி நொய்யோ புழுங்கலரிசி நொய்யோ எதாக இருந்தாலும் ஒரு பிடிச்சி பிடி போட்டுக்கணும். இது வந்து நல்லா ஒரு ஒரு சொம்பு தண்ணி, ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுட்டு இந்த அரிசியை கரைய விட்டுருக்கேன். இந்த அரிசி வந்து கொஞ்சம் நல்லா வெந்த உடனே இதை ஊற்ற போகிறேன். இந்த மாதிரி கனமான ஒரு இழுப்பு சட்டி, மண்பானை இருந்தால் மண்பானை, வெண்கல பானையில் வந்து இந்த இது வேண்டாம், ஏன்னா அரிசி போட்டு பண்ணுறோம். இந்த மாதிரி பானை இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், நின்று வேகணும். மண்பானை இந்த மாதிரி ஒரு சட்டி, அதுதான் இந்த கேப்பக்கூழுக்கு நல்லது. இதை வந்து அரிசி வந்து வெந்தாச்சு. இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்கிற கேழ்வரகு மாவை காலையிலேயே கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதில் ஊற்றுறோம். இது ஈஸியான மெத்தடு. இப்படி தான் வந்து கேழ்வரகு கூழ் பண்ணணும்.
இதுக்கு கண்டிப்பாக பச்சரிசி குருணையோ புழுங்கலரிசி குருணையோ இல்லை பச்சரிசியோ ஒரு பிடிச்ச பிடி போட்டு அது கரைய விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச இந்த கேழ்வரகு மாவை ஊற்றி நல்லா கலரணும். தீயை விடாமல் சிம்மில் வச்சே பண்ணால் நல்லா வெந்துடும். ஈஸியான வேலை தான் இது. நாளைக்கு காலையில் எடுத்து மோரை ஊற்றி கரைச்சி குடிக்கலாம். இந்த வெயிலுக்கு சரியான உணவு புளிச்ச கேழ்வரகு தான் உடம்புக்கு நல்லது. இன்றைக்கி காலையில் கரைச்சி புளிக்க வச்சோம். இப்போ வந்து படுக்கிற நேரத்தில் வந்து நம்ம வந்து கூழ் காய்ச்சி வச்சுட்டோன்னா காலையில் நல்லா சூப்பராக வந்து செட் ஆகிடும். நல்லா வேகட்டும். வேகிற எடுக்கிற பக்குவத்தில் நாங்கள் சொல்லித்தரேன். யார் வேணால் கூழ் பண்ணலாம். எப்படி பண்ணுறது மெத்தேடு ஒண்டி தான். எப்படிரா வெளியெல்லாம் வாங்கி எல்லோரும் எப்படி பண்ணுறான்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? இது வந்து நம்ம நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த கோயிலில் போய் சாப்பிட்டதுனால இந்த ஒரு சேனலில் போட்டிருக்கேன், நேற்று கம்பு இதில் போட்டிருக்கும் போது இந்த கூழ் நாங்கள் பண்ணது எப்படி என்ன ஏதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ சிம்மில் வச்சிடலாம், நல்லது. கஷ்டப்பட்டு கலரவே வேண்டாம். ஈஸியாக இந்த மாதிரி மெத்தட் பண்ணிவிட்டு ரொம்ப ஈஸி. வெந்தாச்சான்னு பார்க்கலாமா? வெந்தாச்சான்னு பக்குவம் பார்க்குறது எப்படி தெரியுமா? இந்த டம்ளர் த தண்ணி வச்சுருக்கேன். கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பார்க்கணும். ஒட்டலை. இதுதான் கேப்பங்கூழுக்கு பக்குவம். நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது. தொட்டு பார்த்தா ஒட்டாமல் இருக்கணும். அவ்வளோதான். இது நாளை காலையில் பிரமாதமாக நல்லா செட் ஆகிருக்கும். நல்லா தயிர் போட்டு கரைச்சி குடிக்க வேண்டியது தான். ரெண்டு பேருக்கு வேண்டியது தான் பண்ணியிருக்கேன். ராத்திரி பத்து மணிக்கு இப்போ கூழை கரைச்சிருக்கேன். காலையில் பத்து மணிக்கு கரைச்சி வச்சேன். இப்போ நைட்டு பத்து மணிக்கு அடுப்பில் வச்சு கூழ் பண்ணியாச்சு. நன்றி, thank you. எல்லோரும் பண்ணி நீங்களும் கேப்பங்கூழ் பண்ணி சாப்பிடுங்க. நன்றி, thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, thank you.